வணக்கம். நான் சேனல் விஷயமா காரைக்கால் போயிருந்தோம். காலையிலே போயிட்டதுனால எங்கே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்கக்குள்ள இந்த பீச் ரோட்டில் ஒரு அம்மா ஹோட்டல், சின்ன ஹோட்டல் தான், ஹோட்டல் போட்டிருந்தாங்க. சுட சுட இட்லி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு உட்காந்து சாப்பிட்டோம். டேஸ்ட்னா வந்து சான்ஸே இல்லைங்க. நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குற அளவுக்கு ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தாங்க. இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இந்த கடையை பற்றி நம்ம சேனலில் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பில் பே பண்ணிவிட்டு அந்த அம்மாட்ட கேட்டோம். அது மாதிரி அம்மா சேனலில் போட்டுக்கலாமா என்ன அப்படின்ட்டு, கண்டிப்பாக போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஆக்சுவலாக அவங்க என்னென்னா வந்து ஒரு அவங்க ஹஸ்பண்ட் வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்டாண்டில் வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்திருக்காரு. ஒரு நைன் மந்த் பிஃபோர் வந்து அவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அதுக்கு அந்த ஆப்போசிட்லேயே வந்து அவர் பேர்லேயே வந்து அந்த கடையை போட்டு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சேனலில் இது வரைக்கும் ஃபுட் ரிவ்யூ யாருக்கும் கொடுத்தது கிடையாது. ஆனால் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டோன்னே என்னமோ வந்து அந்த அம்மாவுக்காக நம்ம வந்து கொடுக்கணும்னு தோணுச்சு. ரொம்ப டேஸ்ட்டுங்க. வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம நண்பர்கள்லாம் யாராவது போனீங்க அப்படின்னா இங்கே கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம அந்த பீச் ரோட்டில் அந்த பிஆர்என் பஸ் டெப்போவுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட் வகை ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.
சரி சார்.
எப்படி மசாலாலாம் நீங்கள் வீட்லேயே செஞ்சு செஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க?
நான் எல்லா வீட்லேயும் தயாரிச்சுக்கிறது தான். ஆ, இதுக்கு தான் செய்வேன்.
ஆ சரிங்கம்மா.
இந்த டிஃபனுக்காக செய்வேன், யாருக்கும் கொடுக்கல.
ஆ ஆ சரிங்கம்மா.
டிஃபன் செய்கிறதுக்காக நான் வீட்லேயே எல்லாம் தயாரிச்சுக்குவேன்.
இப்போ மத்தியானத்தில் என்ன சாப்பாடு கொடுக்க கொடுக்க
மத்தியானத்தில் லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இப்படி தான் போட்டுட்டு இருந்தேன்.
ஆ சரிங்கம்மா
இந்த வெயில்னால போடாமல் இருந்தேன். ரெண்டாவது மழை இப்போ, அதனால போடல.
சரிங்கம்மா. இல்லை வேறு அந்த இதெல்லாம் குழம்புலாம் சொன்னீங்களே, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு.
மீன் குழம்பு செய்வேன், கருவாட்டு குழம்பு எல்லாம் வச்சுட்டு கொண்டு வந்து வைப்போம்.
ஆ சரி சரி, அதெல்லாம் செய்வீங்க. ஆனால் இப்போ செய்கிறதில்ல.
என்னைக்குன்னா ஆ செய்வேன். மீன் குழம்பு, சா கருவாட்டு குழம்பு எல்லாம் செய்வேன்.
இப்போ நம்ம ஆப்போசிட்டில் உள்ள ஸ்டாண்டில் தான் அவங்க ஓட்டிகிட்டு இருந்தாங்களா?
ஆ, இங்கே தான் இருந்தாங்க, இங்கே தான் இருந்தாங்க.
நம்ம ஓட்டி இப்போ மூணு மாதம் ஆகுதுங்களா?
இறந்து ஒம்பது மாதம் ஆகுது.
ஒம்பது மாதம் ஆகுது. ஓ, அதுக்கப்புறம் இந்த தொழிலுக்கு வந்துருங்க நம்ம.
அது நான் வந்து முன்னாடியே இருக்கும் போதே போட்டது தான்.
ஆ
இப்போ வந்து வந்து மூணு மாதம் ஆகுது. அவர் இறந்ததுனால எங்கேயும் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஓ ஆ
அதனால ஒரு ஆறு மாதத்துக்கு ஒதுக்கிட்டு இப்போ மூணு மாதம் ஆகுது.
அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு இப்போ வேறு வீட்டு பசங்கள்லாம் இருக்காங்களாம்மா?
ஆ, பசங்க ரெண்டு பேர் இருக்கானுங்க.
படிச்சுட்டு இருக்காங்களா?
இல்லை, ஒருத்தன் வெல்டிங் ஒர்க் ஷாப்புக்கு போகிறான், இன்னொருத்தன் வந்து இந்த ஷீட்லாம் இறக்குற வேலைக்கு போகிறான்.
ம் ரெண்டு பேருமே பாத்தீங்க.
ஆ, ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறான்.
தொடர்ந்து செய்யுங்க. நல்லா இருந்துச்சு டேஸ்ட், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி, thanks sir.
நாங்கள் யதார்த்தமாக அப்படியே போனோம்.
ஆ
கடையை பார்த்தோன்னே சரி சாப்பிடணும் போல தோணுச்சு, வந்து சாப்பிட்டோம்.
ம்
நாங்கள் ஃபுட் ரிவ்யூ வந்து இது மாதிரி கொடுத்தது கிடையாது. நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கொடுக்குறோம். என்னன்னா உங்களுக்கு அதை சாப்பிட்டோன்னே எங்களுக்கு ஏதோ கொடுக்கணும்னு தோணுச்சு.
ஓ, அப்போ ரொம்ப நன்றி சார். சரிங்க சார்.
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா.
ம், thank you.
நன்றி.